ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் அர்த்த மண்டபத்திலிருந்து இசைஞானி Ilayaraja வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கருவறைக்கு முன்புள்ள மண்டபத்தில் நுழைந்தபோது அவர் தடுக்கப்பட்ட நிலையில் அவர் வெளியேறியுள்ளார். அதன்படி அர்த்த மண்டப படியின் அருகே நின்றவாறே கோயில் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அங்கு இருந்தபடியே வழிபாடும் செய்துள்ளார். அதன்பின் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். கோவில் கருவறைக்குள் குறிப்பிட்ட ஜாதியில் குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கருவறைக்குள் Ilayaraja சென்றபோது அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பில் விதிமீறல்கள் இருப்பதாக ஜீயர்கள் முறையிட்டுள்ளனர். அவர் உள்ளே செல்ல முடியாது, எப்படி செல்லலாம், அவரை எல்லாம் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று ஜீயர்கள் கோஷம் போட்டுள்ளனர். அதோடு அவரை வெளியே செல்லும்படி கூறிய ஜீயர்கள் அங்கேயே முறையிட்டுள்ளனர். பின் கருவறையிலிருந்து வெளியே வந்து சாமி தரிசனம் செய்தார் Ilayaraja. கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு வேக வேகமாக அங்கிருந்து கிளம்பி சென்றார். முன்னதாக அவர் கிளம்பும் முன் கோவில் நிர்வாகிகள், கோவில் விதிப்படி நீங்கள் உள்ளே செல்ல முடியாது, அந்த படி வரை மட்டுமே செல்ல முடியும், அதை தாண்டி செல்ல முடியாது, அதற்கு அனுமதி அளிக்க மாட்டார்கள் என்று விளக்கம் அளித்தனர்.